போகிற போக்கிலே போய் பார்த்தார் என்று ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் நம்முடைய முதலமைச்சரை பற்றி சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் நேரம் கேட்டார் சந்திப்பதற்கு, இந்த வெள்ள நிவாரணத்திற்கு நிதி கேட்பதற்கு. அவர்கள் ஒரு நேரத்தை பகலிலே குறித்து கொடுத்தார்கள். பகல் பத்தரை மணிக்கு சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தந்தார்கள். ஆனால் பிற்பகலிலே நேரம் மாற்றப்பட்டு விட்டது. இரவு பத்தரை மணிக்கு தான் பார்க்க முடியும் என்று அவர்கள்தான் நேரத்தை மாற்றினார்கள். ஆக சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று. இவ்வளவு வேதனையோடு வருகிறவர்களை காக்க வைக்கலாமா என்று பிரதமர் நினைக்காமல் பத்தரை மணி இரவு சந்திக்க வைத்தார்கள் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே அவர்கள் பாராமுகமாகவே இருக்கிறார்கள் என்பதும், முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சருக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்தது டெல்லி பிரதமருடைய அலுவலகம்தான். அவர்கள்தான் பின்னர் அதை மாற்றி இரவு பத்தரை மணி என்றார்கள். அவரை காத்திருந்து பார்த்துவிட்டு கொடுக்க வேண்டிய மனுக்களை கொடுத்துவிட்டு கேட்க வேண்டியவற்றை கேட்டுவிட்டு பிறகு மறுநாள் திரும்பி வந்தார். வந்தவுடனே போகிற போக்கிலே போய் பார்த்தார் என்று ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் நம்முடைய முதலமைச்சரை பற்றி சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் நேரம் கேட்டார் சந்திப்பதற்கு, இந்த வெள்ள நிவாரணத்திற்கு நிதி கேட்பதற்கு. அவர்கள் ஒரு நேரத்தை பகலிலே குறித்து கொடுத்தார்கள். பகல் பத்தரை மணிக்கு சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தந்தார்கள். ஆனால் பிற்பகலிலே நேரம் மாற்றப்பட்டு விட்டது. இரவு பத்தரை மணிக்கு தான் பார்க்க முடியும் என்று அவர்கள்தான் நேரத்தை மாற்றினார்கள். ஆக சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று. இவ்வளவு வேதனையோடு வருகிறவர்களை காக்க வைக்கலாமா என்று பிரதமர் நினைக்காமல் பத்தரை மணி இரவு சந்திக்க வைத்தார்கள் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே அவர்கள் பாராமுகமாகவே இருக்கிறார்கள் என்பதும், முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சருக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்தது டெல்லி பிரதமருடைய அலுவலகம்தான். அவர்கள்தான் பின்னர் அதை மாற்றி இரவு பத்தரை மணி என்றார்கள். அவரை காத்திருந்து பார்த்துவிட்டு கொடுக்க வேண்டிய மனுக்களை கொடுத்துவிட்டு கேட்க வேண்டியவற்றை கேட்டுவிட்டு பிறகு மறுநாள் திரும்பி வந்தார். வந்தவுடனே
நீங்க முதலமைச்சர் வந்து போறாரு, அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக போறாரா? இல்ல, இண்டி கூட்டணி கட்சியோட கூட்டத்துக்கு போறாரு. போகும்போது புயல் வெள்ளம் வருது, அவரையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாரு. அப்போ இரவு நேரத்துல சந்திக்கிறனா பிரைம் மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட்ஸ்ங்கிறது முன்னாடியே எல்லாம் முடிவா இருக்கக்கூடியது. ஆனாலும் முதலமைச்சரை அதுவும் வந்து புயல் வெள்ளம் நடக்கும்போது நம்ம சந்திக்கணும்னு சந்திக்கிறாரு. இதுல என்ன பொறுப்பற்ற தன்மையை பார்த்தாரு அவரு? பொறுப்பற்ற முறையில தமிழ்நாட்டை விட்டுட்டு டெல்லிக்கு ஓடி போய் கூட்டணி பேச்சுவார்த்தையில நடந்த கூட்டணி கட்சி தலைவரை விட்டுட்டு பார்த்த பிரதமரை கூ பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவாரா?
நீங்க முதலமைச்சர் வந்து போறாரு, அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக போறாரா? இல்ல, இண்டி கூட்டணி கட்சியோட கூட்டத்துக்கு போறாரு. போகும்போது புயல் வெள்ளம் வருது, அவரையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாரு. அப்போ இரவு நேரத்துல சந்திக்கிறனா பிரைம் மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட்ஸ்ங்கிறது முன்னாடியே எல்லாம் முடிவா இருக்கக்கூடியது. ஆனாலும் முதலமைச்சரை அதுவும் வந்து புயல் வெள்ளம் நடக்கும்போது நம்ம சந்திக்கணும்னு சந்திக்கிறாரு. இதுல என்ன பொறுப்பற்ற தன்மையை பார்த்தாரு அவரு? பொறுப்பற்ற முறையில தமிழ்நாட்டை விட்டுட்டு டெல்லிக்கு ஓடி போய் கூட்டணி பேச்சுவார்த்தையில நடந்த கூட்டணி கட்சி தலைவரை விட்டுட்டு பார்த்த பிரதமரை கூ பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவாரா?